அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி பெருக்கு குளிக்கும் தண்ணீரில் இந்த இரண்டு பொருளை சேர்த்து குளித்து விடுங்கள். இனி வரக்கூடிய அனைத்து நாட்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி நம்ம என்ன ஒரு பொருளை நம்ம வந்து சேர்த்து குளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு. இந்த ஆடி பதினெட்டை ஏன் இவ்வளவு சிறப்பா வந்து எல்லாரும் வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா, பதினெட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பதினெட்டு அப்படிங்கிற எண்ணுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனாலதான் இந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய வழிபாட்டிற்குரிய நாளாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்தாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாம் படி கருப்பசாமி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுலேயும் பதினெட்டு படி. ஐயப்பன் கோவில் வருடம்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு வந்து மாலை போட்டு செல்லக்கூடிய அந்த ஐயப்பன் கோவில்ல படிக்கட்டுகள் அப்படின்னு பார்த்தா அந்த பதினெட்டு படி. அதே மாதிரி பாரத யுத்தம் நடந்தது நாட்களும் பதினெட்டு. இப்படி இந்த பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதத்துல முதல்ல வரக்கூடிய அந்த பதினெட்டு நாட்கள் போர்க்காலமாகவும், அந்த போர்க்காலம் முடிந்து இனி வரக்கூடிய நாட்கள் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்க வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு வழிபாட்டிற்குரிய நாளாக வச்சாங்க. இப்படி ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று காவிரி ஆத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீர் அப்படியே பெருக்கெடுத்து ஓடும். அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா அப்படியே வறண்டு போய் தண்ணியே இல்லாம இருக்கும். ஆனா இந்த ஆடி பதினெட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விட்டுருவாங்க. வாய்க்கால் ஆத்துல நிறைய தண்ணீர் வந்து போகும். இந்த தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப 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 முக்கியம் முக்கியமான ஒரு இது. தண்ணி இல்லாம எதுவுமே இல்லை இல்ல. அப்போ அந்த ஒரு தண்ணீரை நாம முன்னோர்கள் தெய்வமாக நினைத்து வழிபாடு செஞ்சாங்க. இப்ப விவசாயத்திற்கும் நம்மளுக்கு தண்ணி தேவை, நம்மளுக்கும் தண்ணீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்மளுடைய திருவள்ளுவர் சொல்லியிருந்தாரு. அப்படி இந்த தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஐம்பூதங்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடியது இந்த தண்ணீர். அப்ப அந்த தண்ணீருக்குண்டான முக்கியத்துவத்தை நாம கண்டிப்பா கொடுக்க வேண்டும். அப்படி காவிரி ஆத்துல அப்படியே நம்மளுக்கு தண்ணீர் வரும் பொழுது அதை சுற்றியுள்ள மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல என்ன பூ இருக்குதோ அதை எடுத்து அந்த ஆத்துல போட்டு ஒரு கற்பூரத்தை ஏத்தி வந்து எல்லாரையும் நல்லா வச்சிரு தாயே, காவிரி தாயே, எங்க யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, இந்த வருடம் விவசாயமும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த காவிரி அன்னைய வந்து வழிபாடு செய்வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காவிரி ஆத்தோரம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நடக்கக்கூடியது. அம்மா எங்க ஊர்ல காவிரி ஆறே கிடையாதே, நாங்க ஏன் இதை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, காவிரி ஆறு வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா தண்ணீர் வந்து எல்லாமே ஒன்றுதான். அப்போ அன்னைக்கு வந்து நாம அந்த போர்க்காலம் முடிந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று நாம குளிக்கக்கூடிய தண்ணீரே ரொம்ப புனிதமானதுதான். ஆஹ் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, காவிரி ஆற்று ஓரமாக நாங்க பக்கமாக தான் இருக்கிறோம், அந்த ஊர்களில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று போய் காவிரி ஆத்துல வந்து குளிச்சுட்டு ஆஹ் ஆத்தோரமா இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது தொன்று தொட்டு வரக்கூடிய வழிபாடுகள். ஆனா எல்லாராலையும் இப்போ வந்து காவிரி ஆத்துக்கு போக முடியாது இல்லைங்களா? நிறைய பேர் வெளி மாநிலம் வெளிநாட்டுல கூட இருப்பாங்க. இல்ல ரொம்ப வயதானவர்கள் எங்களாலையெல்லாம் ஆத்துக்கு போக முடியாது, இல்ல ஆத்துல நிறைய தண்ணீர் வருது, குளிக்கிறதுக்கு தடை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கூட இப்ப எல்லாம் குளிக்க முடியாம போயிருது. அப்படி நம்ம வீடுகள்லையும் வரக்கூடிய தண்ணீரும் கங்கையாகவும் காவேரியாகவும் பாவித்து நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து குளிக்கும் பொழுது நீங்க காவிரி ஆற்றில் கங்கை ஆற்றில் குளித்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சரி, நீங்க குளிக்கக்கூடிய அந்த தண்ணீர், அந்த டேப்பா இருக்கட்டும், இல்ல மோட்ரு, கிணறு எது இருக்குதோ அங்க வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து வந்து குளிச்சிடுங்க. என்னது அப்படின்னா மஞ்சள். நீங்க மஞ்சள் வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஆண்கள் ஒரு சிலர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, அம்மா மஞ்சள் தூள் கலந்து குளிச்சா உடம்பெல்லாம் மஞ்சளா பிடிச்சுக்குமா அப்படின்னு. அப்படியெல்லாம் கொஞ்சமா சேர்க்கறதுனால உங்களுக்கு பிடிக்காது, அதனால ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள், ஆண் பெண் எல்லாருமே இந்த மஞ்சள் தூள் கொஞ்சமா பூ, என்ன பூவா வேணாலும் இருக்கலாம், மல்லிகை பூவா இருக்கலாம், பன்னீர் ரோஜாவா இருக்கலாம், இதுல எதுவான இருந்தாலும் சரி கொஞ்சமா பூ கொஞ்சம் போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா கிழக்கு பக்கமா நின்னுக்கோங்க. நின்னுட்டு ஒரே ஒரு ரெண்டு அருகம்புல்லு, ஒரு ரூபாய் நாணயம், இது இரண்டையும் உங்க உச்சந்தலையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிழக்கு பக்கமாக நின்று நாம வந்து அன்னைக்கு வந்து நம்மளுக்கு என்னது ஆடி பெருக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வருகிறது. அப்ப கிழக்கு பக்கமாக திரும்பி ஆதித்த பகவானை ஒரு முறை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே தலையில தண்ணீர் ஊத்திருங்க. அந்த அருகம்புல் அந்த குளிக்கிற தண்ணியோட போயிருட்டும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய எந்த ஆலயத்துல இருந்தாலும் சரி அந்த உண்டியல்ல வந்து இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து போட்டுடுங்க. குளிக்கக்கூடிய தண்ணியில மஞ்சளும் பூக்களும் கலந்திருக்கணும். தலையில ரெண்டு அருகம்புல் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு கிழக்கு பக்கமாக நின்று அதுக்கப்புறம் நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எப்பவும் போல எப்படி நீங்க உங்களுடைய இது குளிப்பீங்களோ அப்படி நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து தாராளமாக பார்க்கலாம். ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று ஏன் இப்படி குளிக்கணும் அப்படின்னா, ஆடி ஒண்ணுல இருந்து அந்த ஆடி பதினெட்டு வரைக்கும் ஒரு போர்க்கால நாட்களாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப அந்த போர்க்காலம் முடிந்து இனி நாம சந்தோஷமாக வாழணும். இனி வரக்கூடிய காலம் நம்மளுக்கு மகிழ்ச்சிகரமாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாட்களாக மாதங்களாக இருக்க வேண்டும். அப்படிங்கிறதுனால இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று இந்த காவிரி ஆற்றங்கரையில நீராடுவது, வழிபாடுகள் செய்வது அனைத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் செய்ய சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க ஆற்றங்கரையில போய் குளிக்க முடியும் அப்படிங்கிறவங்க குளிச்சுக்கோங்க. நீங்க ஆத்தங்கரையில போய் குளிச்சாலுமே அந்த இரண்டு அருகம்புல் ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்க உங்க தலையில வச்சுட்டு அந்த ஆத்துல கிழக்கு பக்கமாக நின்று அப்படியே முங்கிட்டு அந்த ஆத்துலயே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த அருகம்புல்லையுமே விட்டுடுங்க. அது வந்து நீங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துட்டு வந்து உண்டியல்ல போடணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஆத்தோரம் ஆத்துலயே நீங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த ரெண்டு அருகம்புல்லையும் அப்படியே முங்கி நீங்க வந்து ஆஹ் குளிச்சிடலாம். இந்த மாதிரி ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்கள் அனைத்துமே மிக மிக ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக நம்மளுக்கு இருக்கும். இதுவரைக்கும் இருந்த இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டமான, ஒரு மகிழ்ச்சிகரமான, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னு நம்ம ஆதித்த பகவானை நினைத்து அன்றைய தினம் நீங்க குளிச்சிருங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு வருது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த பகவானுக்குரிய நாள். அந்த நாள்லேயே நம்ம பதினெட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஆடி பதினெட்டுக்கு வந்து வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்க வீட்டில் குளிச்சு முடிச்சிட்டீங்க. உங்களுடைய பூஜை அறையில நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணி தீபங்கள் ஏற்றி காப்பரிசி இதில் பண்ணுவாங்க. காப்பரிசி செஞ்சு நீங்க இந்த வழிபாட்டை ரொம்ப எளிமையாக செய்து அனைத்து பலன்களும் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.